Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். அபிஷேகம் பண்ணினவனை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் குறித்து ஒவ்வொரு நாளும் நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் கூட ஒரு காரியத்தை நாம் தியானிக்க போகிறோம். ஒரு வசனத்தை நாம் வாசிப்போம். சங்கீதம் எண்பத்தி நாலு ஒன்பதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். எங்கள் கேடகமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும், நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். ஆமீன். கவனிங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். ஆண்டவர் தாம் அபிஷேகம் பண்ணின ஜனங்களுடைய முகத்தை கர்த்தர் பார்ப்பார். அல்லேலூயா. நீங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறீங்களே, ஆண்டவர் நீங்க ஜெபம் பண்ணும்போது ஒவ்வொருவருடைய முகத்தையும் கர்த்தர் பார்ப்பார். அல்லேலூயா. நீங்க அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும் பொழுது, நீங்க அவருடைய முகத்தை தேடும் பொழுது அவர் உங்க முகத்தை நோக்கி பார்க்கிறார். அல்லேலூயா. பாருங்க, பரலோகத்தின் தேவனானவர் இந்த பூமியிலே நாம் ஜெபம் பண்ணும் பொழுது தாம் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை ஆண்டவர் பார்ப்பாராம். அல்லேலூயா. எல்லாருடைய முகத்தை ஆண்டவர் பார்க்கிறது கிடையாதுங்க. ஆண்டவர் யாருடைய முகத்தை பார்க்கிறார் கேட்டீங்கன்னா, தாம் அபிஷேகம் பண்ணினவர்களுடைய முகத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, யாத்திராகமம் முப்பத்தி மூணு பதினொன்னு சொல்லுகிறது, மோசே ஆசரிப்பு கூடாரத்தில் அவர் ஜெபம் பண்ண போகிறார். பாருங்க, நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் முப்பத்தி மூன்று முப்பத்தி மூன்று பதினொன்னு நான் வாசிக்கிறேன். ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு முகமுகமாய் பேசினார். அல்லேலூயா. ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் முகமுகமாய் மோசேயோடு பேசினாராம். ஆங்கிலத்துல ஃபேஸ் டு ஃபேஸ். அல்லேலூயா. இப்ப பாருங்க, நம்ம உட்கார்ந்து பேசும்பொழுது எப்படி மற்றவருடைய முகத்தை நாம் நேருக்கு நேர் பார்த்து பேசுவோமோ, அதே போல ஆண்டவர் மோசேயுடைய முகத்தை பார்த்து பேசினார். அல்லேலூயா. அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை கர்த்தர் பார்ப்பார். அது அதே போலதான் கர்த்தருடைய பிள்ளைங்களே, நீங்க போய் ஜெபம் பண்ணும் பொழுதெல்லாம் கர்த்தர் உங்க முகத்தை பார்க்கிறாரு. அல்லேலூயா. நீங்க மற்றவர்களுக்காக வேண்டுதல் செய்யும் போது, தேவனிடத்துல போய் ஜெபம் பண்ணும் போது, ஆலயத்துல போய் கர்த்தரிடத்துல நின்று நீங்க ஜெபம் பண்ணும் போது, வேண்டுதல் செய்யும் போது ஆண்டவர் உங்க முகத்தை கர்த்தர் பார்க்கிறார். அல்லேலூயா. என் பிள்ளை வந்திருக்கிறான், என் மகன் வந்திருக்கிறான் சொல்லி ஆண்டவர் உங்க முகத்தை ரசிச்சு பார்ப்பார். அல்லேலூயா. நீங்க ஜெபம் பண்றீங்களா? நீங்க ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் உங்களை பார்க்கிறார். பாருங்க, ஆண்டவர் நம்ம முகத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும் கேட்டீங்கன்னா, நம்ம முகம் பிரகாசிக்கும். அல்லேலூயா. நம்முடைய முகம் பாருங்க, மோசே மலை மேல நாற்பது நாள் அவர் ஜெபம் பண்ணி உபவாசமா இருந்து கீழே இறங்கும் பொழுது மற்றவர்கள் அவருடைய முகத்தை பார்க்கவே முடியல. ஏன்னா அவருடைய முகத்துல ஒரு பேரொளி காணப்படுகிறது. ஜனங்க எல்லாம் சேர்ந்து சொல்றாங்க, மோசே உங்க முகத்தை மூடிக்கொள்ளுங்க, உங்க முகத்தை எங்களால பார்க்க முடியல சொல்றாங்க. அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்குவார். அல்லேலூயா. கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்க மேல பிரகாசிக்க பண்ணுவார். அல்லேலூயா.
அதே போலதான் நீங்க ஜெபம் பண்ணும் பொழுது உங்க முகம் பிரகாசிக்கும். அல்லேலூயா. மற்றவங்க பார்த்து சொல்லுவாங்க, உங்க முகத்துல ஏதோ ஒரு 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 காரியம் இருக்குது, உங்க முகம் ரொம்ப பிரகாசமா இருக்குது. அல்லேலூயா. கர்த்தர் உங்க கூட இருக்கிறார் என்பதெல்லாம் உங்களை குறிச்சு பேசுவாங்க. அல்லேலூயா. நீங்க பாருங்க, இயேசு கிறிஸ்து மத்தேயு பதினேழாவது அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். அவர் ஆறு நாளைக்கு பின்பு பேதுரு, யோவான், யாக்கோபை கூட்டிக் கொண்டு மலை மேல தனித்திருக்கும்படி போனாராம். அங்கே அவர் ஜெபம் செய்து கொண்டிருக்கும் போது வசனம் சொல்லுகிறது, இரண்டாவது வசனம், அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்ததாம், அவருடைய வஸ்திரம் வெண்மையை போல, அப்படியே அந்த வஸ்திரம் வெண்மையாய் கூட காட்சி அளித்ததாம். அல்லேலூயா. அப்போ ஜெபம் பண்ணும் பொழுது அவர் பிதாவை நோக்கி அவர் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது பாருங்க, அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசமா இருந்ததாம். பிதா பிதா சூரியனை போல இருக்கிறார், அவர் சூரியனை போல பிரகாசம் உள்ளவர். அவருடைய முகத்தை பார்த்து வேண்டுதல் செய்த இயேசு கிறிஸ்துடைய முகம் சூரியனை போல பிரகாசமா இருந்ததாம். இன்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட நீங்க ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்து கர்த்தருடைய முகத்தை நோக்கி நீங்க பார்த்து புறப்படுவீங்கன்னா உங்க முகம் பிரகாசிக்க பண்ணுவார் ஆண்டவர். அல்லேலூயா. உங்க முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுவார். நீங்க பாருங்க, இன்னொரு வசனம் யோபு நாற்பத்தி ரெண்டு ஒன்பது நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். அல்லேலூயா. கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். எப்போ யோபின் முகத்தை கர்த்தர் பார்த்தார் நீங்க கேட்டீங்கன்னா, யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தார். ஆண்டவரே, இவர்கள் செய்த தவறை மன்னிங்கப்பா, இவர்கள் தெரியாம செஞ்சுட்டாங்க, இவங்க பாவத்தை மன்னிங்க சொல்லி தன் நண்பர்களுக்காக அவர் வேண்டுதல் செய்த போது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அந்த யோபின் முகத்தை பார்த்து அந்த மூன்று சிநேகிதர்களை கர்த்தர் மன்னித்தார். அல்லேலூயா. அந்த மாதிரி நீங்க மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும் போது ஆண்டவர் உங்க முகத்தை பார்த்து அவங்களை விடுதலையாக்குவார். தேவன் உங்க முகத்தை பார்ப்பார். நீங்க வேண்டுதல் செய்வீங்க, உங்க முகத்தை பார்த்து கர்த்தர் மற்றவர்களுக்கு இறங்குவார். நீங்க பாருங்க, ஆதி ஆகமத்துல இருபதாவது அதிகாரம் பதினேழாவது ஆஹ் வசனம் பதினெட்டாவது வசனம் நீங்க பாருங்க. அபிமெலேக்கு அபிமெலேக்கு பாருங்க, அவன் சாராய ஆஹ் தன் ஆபிரகாமுடைய மனைவியாக சாராளை அவன் எடுத்துக்கொண்ட போது ஆண்டவர் அந்த அபிமெலேக்குடைய வீட்டாருடைய கர்ப்பங்கள் எல்லாம் கர்த்தர் அடைச்சு போட்டுட்டார். அந்த குடும்பத்துல யாருக்குமே பிள்ளை பிறக்காத அளவுக்கு கர்த்தர் அவங்களுடைய கர்ப்பத்தை, அபிமெலேக்கையும் அவருடைய அரண்மனையில் இருக்கிற அவருடைய குடும்பத்தார் எல்லாருடைய கர்ப்பத்தையும் அடைச்சு போட்டுட்டார். வேலைக்காரி வேலைக்காரியுடைய கர்ப்பத்தை கூட கர்த்தர் அடைச்சிட்டார். அப்போ அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் ஆபிரகாம் போய் அந்த அபிமெலேக்குக்காக அவருடைய வீட்டாருக்காக வேண்டுதல் செய்றார். ஆபிரகாம், ஆண்டவரே இவர்களை மன்னியும், இவர்களுக்கு இரங்கும் சொல்லி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஆபிரகாமுடைய முகத்தை பார்த்து அல்லேலூயா, அந்த அபிமெலேக்கை கர்த்தர் மன்னித்தார். அவனுடைய குடும்பத்திலே அவர்கள் கர்ப்பம் தரித்து பிள்ளைகளை பெறும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைங்களை, நீங்க வேண்டுதல் செய்யும் போது கர்த்தர் உங்க முகத்தை பார்ப்பார். அல்லேலூயா. நீங்க மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணும் போது கர்த்தர் உங்க முகத்தை பார்ப்பார். அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை கர்த்தர் பார்ப்பார். அல்லேலூயா. பார்த்து அவர்களுக்கு கர்த்தர் இறங்குவார். ஆகையினால நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்க முகத்தை பார்ப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.